ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டைலில் வந்துட்டு கடலைக்கறி தாங்க பண்ண போகிறோம். ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் நம்ம பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் நமக்கு தேவையான அளவு கடலை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் கடலை எடுத்திருக்கேன். அதை நேற்றே ஊற வச்சு எடுத்துட்டேங்க. அதை வந்து குக்கரில் ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5-6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு நமக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? வெங்காயம், வெள்ளைப்பூடு, காஞ்ச மிளகா, தனியா, பெப்பர், அப்புறம் வந்துட்டு சோம்பு, அதே மாதிரி வந்து 2-3 கிராம்பு, அப்புறம் ஒரு 2 துண்டு பட்டை, இத்தனையும் போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். வறுத்துட்டு அந்த சூடோடையேவும் 2 தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், இதையும் பச்சையாக தான் அரைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வறுத்து கூட அரைச்சிக்கோங்க. இதை எல்லாமே அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்து அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கடுகு தாளிக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளிப்பில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றணுங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு லேசாக கொதி வந்த உடனேவும் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கடலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். என்னப்பா உன் பாட்டுக்கு 5-6 விசிலுன்னு சொல்லிட்ட அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு குக்கருக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் அந்த விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம், சரியா? அப்புறம் அந்த குழம்புல வந்துட்டு கொஞ்சம் போல் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுருங்க. குழம்பு அப்போ தான் நல்லா கலராக இருக்கும். நல்லா டேஸ்டான கடலைக்கறி ரெடிங்க. பல விதமாக கடலைக்கறி வைக்கலாம். அதில் ஒரு வகை தான் இன்றைக்கி நான் உங்களை வச்சு காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு என்ன எல்லாம் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், சரியா? உங்களை ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் சொல்கிற போது ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்மளை நேசிக்கிறவங்க இந்த இருக்காங்களே அப்படிங்க நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.